நிகழும் மங்களகரமான 1200ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுப யோகத்தில் நாளில் அன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் செல்வன் பிரவீன் என்ற ரமி செல்வி வசுரா தேவிக்கும் சுப முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய உத்தமம். பொன் உருக்குதல் சித்திரை மாதம் தேதி 23/4/25 புதன்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் திருமாங்கல்யத்திற்கு பொன் உருக்கவும், கொட்டைக்கால் நாட்டவும், மணவாளை ஆக்குப்பறை நாள் செய்யவும், மஞ்சள் வாங்கவும், கோயிலுக்கு பாக்கு வைக்கவும் மற்றும் சுபகாரியங்கள் செய்யவும் உத்தமம். நிச்சயதார்த்தம் இன்று 16/3/25 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரை செய்ய உத்தமம். பெண் அழைப்பு சித்திரை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பெண் அழைப்பு. மாப்பிள்ளை அழைப்பு சித்திரை மாதம் 17ஆம் தேதி 30/4/25 புதன்கிழமை அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மாப்பிள்ளை அழைத்து வர உத்தமம். சட்ரசம் பரிமாறுதல் 17ஆம் தேதி முகூர்த்தம் முடிந்ததும் மதியம் 1:30 மணிக்கு உத்தமம். மறுவி மாதம் 18ஆம் தேதி 1/5/25 வியாழக்கிழமை அன்று 3 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மறுவீடு செய்கிறது உத்தமம்.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி. நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி. உனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ, உனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ.
நினைச்சபடி நினைச்சபடி மணப்பொண்ணு அமைஞ்சதடி. உனக்கென பிறந்தாளோ உயிருடன் கலந்தாளோ, உனக்கென பிறந்தாளோ உயிருடன் கலந்தாளோ. என் தோள்களே தோட்டம் என்று என்னாலுமே தொத்திக் கொள்ளும் காற்றல்லவா நீ என் கண்ணே. கல்யாண நாளில் மாலை கொள்ள கண்ணாளனின் பூஞ்சோலை செல்ல அந்த வனம் நந்தவனம் ஆகும்.
மருதாணி கோலம் போட்டு மணி கையில் போட்டு இந்த ரோஜாவுக்கு ரோஜா பூ நீ சூட்டு. மருதாணி கோலம் போட்டு மணி கையில் வளையல் போட்டு இந்த ரோஜாவுக்கு ரோஜா பூ நீ சூட்டு.
உன் கணவன் நாளைதான் வர வேண்டும், உயிர் காதல் நெஞ்சையே தர வேண்டும். மணப்பந்தல் தோரணம் நான் போட, மணவாளனோடு உன் கைகூட, உன் தந்தை உள்ளம் தானூஞ்சல்லாட.
Hi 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 hi.